Hello friends, welcome to Nitheesh world. நம்ம ஃபேமிலியை சேர்ந்த நிதிஷ் ஃபேமிலியை சேர்ந்த அனு அப்படிங்கிறவங்க வந்து ஹாய் அனுன்னு சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் அனு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும். நிறைய பேருடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நிதிஷ்டிக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இந்த சேனலே வந்து அவளுக்காக மட்டும்தான். அவளுடைய முன்னேற்றங்கள் வந்து படிப்படியாக உங்களுடைய ஆசீர்வாதங்களால் வந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான் செய்கிறேன். மற்றபடி அவளை ட்ரெயின் பண்ணுறது மட்டும்தான் என்னோடய வேலைகள். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எல்லா வேலையும் பசங்க செய்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்கள ட்ரெயின் பண்ணுறது தான் என்னுடைய வேலை. ஒரு அம்மாவாக எனக்கு வந்து இப்போ நார்மலாக இருக்கிற குழந்தைங்கன்னா பிரச்சனை இல்லை, இதை செய்ய அதை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் நம்ம வேலையை பார்க்கலாம். ஆனால் நிதிஷ்டி இருக்கும்போது நம்ம அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொன்றையும் ஒரு தடவைக்கு நாலு தடவை சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அவளால் அதை செய்ய முடியும். அடுத்த தடவை செய்கிறாளா அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மறுபடியும் எனக்கு சொல்லித்தரணும். மெமரி ஆகிற அளவுக்கு அவளுக்கு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அவளால் அதை செய்ய முடியும். அந்த விதத்தில் நான் வந்து சும்மா இல்லை, என்னோடய ஃபுல் எஃபெக்ட்டும் கொடுத்து தான் அவளை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் ஸ்னேக் வந்தது சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் வருது. ஒன்று நல்ல பாம்பு வரும், இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் வந்து அதுக்கு என்ன சொல்யூஷன் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் சொன்னாங்க உப்பெல்லாம் வாசப்படிக்கு நேராக போடுங்க, அது வராது அப்படின்னு சொன்னாங்க. உப்பு போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீச்சிங் பவுட்ரு போடுங்க வீட்டு காம்பவுண்ட் ஃபுல்லான்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் பண்ணியிருந்தோம் லாஸ்ட் டைமு. இப்போ என்ன சொல்லியிருக்கீங்க, அந்த பேர் சொல்லக்கூடாது, அது புள்ள வரத்தின்னு சொல்லுவாங்க, அதை கரைச்சி ஊற்ற சொல்லியிருக்கீங்க. அப்புறம் வந்து நிறைய ஐடியாலாம் கொடுத்துருக்கீங்க. அந்த செடி ஒன்று விற்கிது, அதை வாங்கி வைங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணணும் இனிமேல். ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, சட்டு நம்ம தோட்டத்துக்கு போவோம், பூ பறிக்கும், ஏதோ சம் போகிறோம். எனக்கு கொஞ்சம் பயமாக இப்போ தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் கே கொஞ்சம் கவனமாக தான் இருப்போம். ஆனால் இப்போ அங்கங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. எப்போ முருங்கை மரத்துலேருந்து ஒரு தடவை அப்படி தான் இவங்க காய் பறிச்சுக்கிட்டு செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது டக்குன்னு முருங்கை மரத்துலேருந்து கீழே விழுந்துருக்கு. இதனால அடிக்கடி வர்றதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்ப்போம், இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும். இன்றைக்கி வந்து நைட் ருட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுத்தங்கஞ்சி, கன்னியாகுமரி ஸ்பெஷல் வந்து உளுத்தங்கஞ்சி. இதுக்கு வந்து இந்த கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணணும். ஒரு உளுத்தங்கஞ்சின்னு செய்வாங்க. அது வந்து இந்த கருப்பு தோல் இருக்கிற இந்த கருப்பு உளுந்தை வச்சு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. இது அடிக்கடி செய்வாங்க இந்த ஊரில். நானும் இது செஞ்சுருக்கேன். இப்போ மறுபடியும் கொஞ்ச நாள் செய்யலை, இப்போ மறுபடியும் செய்ய போகிறேன். இப்போ வந்து நான் இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே தண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இந்த அரிசி களைஞ்சி வைக்கணும். அதுக்கு முன்னால் வந்து தொகையலுக்கு ரெடி பண்ணணும். இங்கே வந்து காணத்தொகையல்ட்டு கொள்ளு தொகையல் செய்வாங்க. நான் வந்து தேங்காய் தொகையல் அரைக்க போகிறேன். தேங்காய், கொஞ்சம் புளி, அப்புறம் வரமிளகா, உளுந்து, இதெல்லாம் வச்சு தான் நான் தொகையல் அரைக்க போகிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா அந்த உளுத்தங்கஞ்சிக்கு பாருங்கள், கருப்பு உளுந்து நம்ம புழுங்கலரிசி போட்டுக்கணும். இங்கெல்லாம் புழுங்கலரிசி தான் போட்டுப்பாங்க. அதில் வந்து பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், சும்மா கொஞ்சோண்டு வெந்தயம், எல்லாம் கசப்பு வந்துடும். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கணும். அது வாஷ் பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து இந்த உளுந்து மிளகாலாம் வறுத்துக்க போகிறேன்.
இப்போ நல்லா மிளகா வத வறுத்துருச்சு, வறுத்தாச்சு. இது நல்லா செவக்கணும். நம்ம செல்லக்குட்டி தான் வந்து அரிசி அலம்பி தராங்க. நித்யஸ்ரீ ஹாய் சொல்லு.
ஆ
ஹாய். நம்ம செல்லக்குட்டி இப்போ நல்லா எல்லா வேலையும் இங்கே பாரு, அம்மா பாரு. செல்லம் என்ன செய்கிற தெரியலையா?
தெரு
அரிசி பருப்பு, அதில் என்னெல்லாம் இருக்கு?
கடைசி கடைசி யுச்சி ஃபுட்
பூண்டு. நல்லா அலம்பி கொடு. என்ன இது?
இது
கஞ்சி சாதம். உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பூண்டு சொல்லு.
ஃபுட்
பூண்டு ஓகே. அலம்பி எடுத்துட்டு வா. என்ன? ம் அரிசி அலம்பி எடுத்துட்டு வா, அலம்பி எடுத்துட்டு வா.
ஆ
நல்லா செவக்க வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். வெரி குட் கேர்ள். அப்படி தான் செல்ல குட்டி. ம் இந்த நல்ல தண்ணி, ஃபில்டர் தண்ணி புடி. என்ன?
இதா
ஆ குட் கேர்ள். நல்லா செவப்பாக இந்த அளவுக்கு வறுத்து எடுக்கணும் உளுந்து, அப்போ தான் தொகையில் டேஸ்ட்டாக இருக்கும். அலம்பிட்டியாம்மா? அடியன் தங்கமே, சூப்பர் சூப்பர். தண்ணி புடி. வேணாம் வேணாம் வேணாம், அம்மா அதை தண்ணி வச்சிருக்கேன். தங்கம் அங்கே பார், இதோ தண்ணி வச்சுருக்கேன் பார்.
தாங்கம்மா தாங்க தாங்க
ம் சரி, இதில் உப்பு போட்டு அரைச்சிட வேண்டியதான். நித்யா நீ அரைச்சிட்டோம்மா. ம் குட் கேர்ள். செல்லக்குட்டி அழகாக அரைச்சிருவா. நம்ம அதுக்குள்ளே இதை வச்சு தண்ணி ஊற்றி வச்சிடலாம்.
மா
என்னடா இது கொஞ்சம் தண்ணி நிறையவே வைக்கணும். எப்பயும் போல் வைக்காமல் கொஞ்சம் கூட வச்சாதான் நல்லா சாதம் குழஞ்சி வரும். அதனால் கொஞ்சம் கூடவே வச்சுருக்கேன். உப்பு போட்டாச்சு, நீ மூடி வச்சுருவோம். இதை ரெண்டு கடுகு தாளித்து வச்சிடலாம் தொகையில். செல்லமே அரைச்சிட்டியா? சுடுதா? செல்லமே தங்கமே அழகாக தொகையில் அரைக்குது. சரி சரி, அது லேசாக சுட்டுது, பரவாயில்ல. என்ன இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோ. ம் ஊற்றிக்கோ, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி, கடுகு வச்சு வெடிச்சிருச்சு, இதை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இது வந்து பப்ளுக்கு சாதம்.
நாயா
ம் பப்ளுக்கு இது ஒரு மூணு விசில் வரட்டும்னு வச்சுருக்கேன். மூணு இல்லை நாலு வரலாம். ரொம்ப குழைய வேண்டாம், கொஞ்சம் சாதம் பதமாக தான் நல்லாயிருக்கும். ம் அரைஞ்சிருச்சா? செல்லுக்குட்டி என்ன அழகாக செஞ்சுட்டாலே, சூப்பர். இது கொஞ்சம் தள்ளி விடணும். ம் இதுதான் பதம். தொகையிலுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு இருக்கும், அப்படி தாண்டா இருக்கும்.
கை
சரியா?
வறுக்குது வறுக்குது வறுக்குது
ம் இங்கே பாரு. ஆ அமுக்கி பிடிச்சியா? சரி, அது முடிஞ்சோடனே சாப்பிட்லாம். என்ன? ம் அது ஆகட்டும். ஓகேவா?
ஆ பக்குது
பசிக்குதாடா? சரி, சாப்பிட்டுட்டு நம்ம வேறு வேலை பார்க்கலாம்.
மாறி மாறி ஆள ஆ
மணி ஆயிடுச்சாடா? சரி, தரேன் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். சரியா? சரி, இதை முடிச்சுட்டு கஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆறு.
இது குக்கர் சாதம் நல்லா ரெண்டு மூணு விசில் வந்தாச்சு, இறக்கி வச்சாச்சு. இப்போது ஆ அதெல்லாம் தொடக்கூடாது, சரியா? ஆறிடுச்சு. ஃபேன் தான் போட்டிருக்கல அம்மா. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிச்சன்லேயே ஃபேன் இருக்குது. சூடெல்லாம் ஆறட்டும். நைட் ரொட்டீன் வந்து நித்யஸ்ரீ இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுவா. என்னம்மா கையில் ஒட்டுதா? அப்படி தான்டா இருக்கும். நல்லா பிடிச்சிக்கோ, அப்படி இப்படி பிடிச்சி இப்படி நல்லா தேய் என்ன.
நாலா ஆமா.
ம் இப்படி தேய்ச்சி தேய்க்கணும் என்ன. இப்படி தேய் பார்ப்போம். ஆ அழகாக குடிச்சிட்டு ரவுண்டாக தேய்ச்சிட்டு வா. அழகாக தொடச்சி பளிச்சுன்னு கோலம் போட்டு விட்ருவா. தினமும் நித்யஸ்ரீக்கு இதுதான் வேலை. ஒவ்வொரு நாள் செய்ய மாட்டா. அப்போ வந்து நான் ரொம்ப வற்புறுத்த மாட்டேன். சரி டான்ஸு ஆட்டம் பாட்டத்தோடு அந்த வேலை நடக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் செய்வா ஒவ்வொரு வேலையுமே. ம் நல்லா தொட, நல்லா தேய்ச்சிட்டியாம்மா?
பேச
இங்கெல்லாம் தேய்ங்க, இங்கெல்லாம் இருக்கு பாரு.
ஆ
ம் நல்லா தேய், கை ஓரமாக தேய் நல்லா.
யாப்ப தூராது.
ம் அது நம்ம இப்போ தானே ஆஃப் பண்ணோம், அதுதான். நல்லா தேய்ச்சிட்டியா? ஒரு துணி எடுத்து அழகாக துடைக்கணும் என்ன.
தூராது.
ம் நல்லா தேய்ச்சிட்டா ஓகே, பரவாயில்ல.
தார பாரு தாக்கா இருக்கு.
என்னடா ஷாக் அடிக்காதுடா. ம் ம் ஷாக் அடிக்கலல்ல? ஓகே வா. துணி அது இல்லை, வேறு துணி வேறு துணி அங்கே சின்ன துணி இருக்கு பாரு, அது இப்போ அந்த தண்ணி பைப் மேலே அதை எடுத்துகிட்டு வா. Very good. தொடங்க பார்ப்போம். என்ன நைட்டி போட்டிருக்கான்னு பார்த்துறீங்களா? நம்ம செல்லக்குட்டி வந்து இடுப்பில் வந்து சூட்டு கட்டி வந்துருச்சு இல்லைம்மா நித்தி?
ஆ ஆமா.
இல்லை அவளுக்கு ஒரே வலி. ம் இடுப்பில் இருக்குது பிள்ளைக்கு, அதனால தான் பேண்ட்டை கழட்ட சொல்லிட்டேன். இதை போட்டுக்கோ, நைட் நேரம் தானே, கொஞ்சம் மருந்து தடவி போட்டுக்கலாம். Super super. சரி தொட தொடச்சிட்டு பார்க்கலாம் என்ன. காஞ் காஞ்சிருச்சா? Very good. அது போடு, அவ்வளோதான், ரெடி. இது பேர் என்னம்மா?
மாலா
கோலமாவு. ம் சூப்பர்.
காரு காமிச்சா.
ஃபேன் ஓடுதாடா? ஐயோ என் செல்லமே பாருங்க, ஃபேன் ஓடுதான். அறிவு அறிவு என் தங்கம். ம் சூப்பர். என் செல்லமே வைரமே. பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்துருவோம், தொகையல் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்மளுடைய எம்மியான தேங்காய் தொகையல். இதை சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு அப்பளம் தொட்டுன்னு சாப்பிட்டா அப்படி இருக்கும். இன்னும் கொஞ்சம் விசில் வரணும்.
ம் அடுப்புக்கு அடுப்புக்கு அடுப்பு மேலே.
வானா
ம் அப்போல்லாம் நான் சின்னதில் இருக்கும்போது எங்கள் வீட்டிலலாம் மண் அடுப்பு இருக்கும். அழகாக சாணி போட்டு மொழுவிட்டு இந்த மாதிரி கோலம் போட்டு பார்ப்பேன். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே போடுறா, இங்கே பாரு, இப்படி போடு. இங்கே போட்டால் அழகாக இருக்கும்.
மாமா
அழகாக இருக்குடி தங்கம், செல்லம்ல. ஆ அவ்வளோதான். சூப்பரா அழகாக இருக்கு பாரு. இப்போ எப்பா இங்கே பாரு, அழகு, செம்ம சூப்பர். யார் செஞ்சா இது? ம் நீயா? வெரி குட், ரொம்ப அழகாக இருக்கு. நீ தங்க குட்டி. சரியா?
ஆ
ஆ இது வந்து சப்போப்பு.
அலலலதாலி போலி
ம் மெதுவாக தரேன். ஆ கை வைக்கக்கூடாது. அவ்வளோதான். என்னது?
சாமியா
உளுத்தங்கஞ்சி. ம் சூப்பராக இப்படி தான் இருக்குது.
கை
இப்படி தான் இருக்கும். இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். நல்லா அழகாக வந்துருச்சு. இது தண்ணி ஊற்றி நம்ம அழகாக போட்டு தொகையில் வச்சு சாப்பிட வேண்டியது தான்.
கை
தட்டு எடு. ம் உனக்கு எவ்வளோ வேணும் போட்டுக்கோ. ம் ஐயோ தலை படுப்ப. ம் அது வேண்டாம்.
கை
உளுத்தங்கஞ்சி.
கற்காச்சி
ம் உனக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கிட்டு போய் உட்காந்து சாப்பிடு. என்ன போ ஃபேனில் போய் ஆறிடண்டா.
மாலா
இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த ஊர்லெல்லாம் சாப்பிடுவாங்க. நாங்கள் செய்ய மாட்டோம், வாரத்துக்கு எல்லாம் செய்ய மாட்டோம். எப்பயாவது மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை எப்பயாவது. ஃபோன் தட்டக்கூடாது. ம் தொகையில் போட்டுக்கோ, தட்டக்கூடாது அது மாதிரி.
யாமா
ம்
அலலலலா
அடாடாடாடா, அது பப்ளுக்கு சாதம். பிரியாவுக்கு தொகையில் பிசைஞ்சு சாப்பிடணும்னு தனியாக வச்சுருக்கா. அப்புறம் கஞ்சி சாதம் சாப்பிடுவோம். ம் போதுமா? அது பேர் என்ன?
பகவானி தொகை
தொகையல். ம் அப்பா நித்யஸ்ரீக்கு ஆ என்னது?
சாமியா
இல்லை, கஞ்சி தேங்காய் தொகையல்.
கத்திட்டு அப்படிக்கா
ஓகேவா?
ஆ
சரி போய் சாப்பிட்டு போ. Bye. Thank you for வாட்சிங்.
வெல்கமாதி பாத்தி.
Thank you for வாட்சிங். ம்.